கேட்குறாங்களா?
ஆமா சாமி.
கடைக்கார இல்லை, கடைக்கார இல்லை, போகிறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு
ஆமா சாமி. கேக்குறாங்க.
கேட்குறேன் சாமி, கொடுத்த காசெல்லாம்
ஏதோ ஏதோ என் குடும்ப வாழ்வெல்லாம்
சாமி, கொடுத்ததெல்லாம் ஏமாத்திட்டாங்களே.
சாமி.
நிம்மதி இல்லை. அந்த டைரியில் எழுதி வச்சுக்கிறேன் பாப்பா.
என்ன சாமி இல்லையே, டைரி சாமி.
டைரி இல்லை சாமி.
அந்த நோட் புக்கில்
இல்லையே சாமி.
இல்லையே சாமி.
ஏதோ அந்த நிலைமைக்கு தனியாக்கி வச்சிருக்கிறேன்.
யாருமே
சாமி
பேப்பரெல்லாம் இருக்குதாடா?
எங்க எங்க வச்சா இல்லை
இல்லையே சாமி.
என்னோட பேப்பரெல்லாம் அந்த இடத்துல தானே, வீட்டில் தானே வச்சுட்டு வந்தேன்.
சாமி.
இல்லையே சாமி.
இல்லை சாமி, இல்லை சாமி.
ஏதோ நான் செத்துட்டு பாடு.
பாக்கெட்ல இருந்த காசு நோட்லாம் எங்கப்பா?
ஏதோ ஏதோ என்னோட பாக்கெட்டில் இந்த காசு நோட்டெல்லாம் நிம்மதி இல்லாத கடையில் போயிட்டு நான் மூந்து எடுத்துக்கிறியே, எவனோ எடுத்துட்டு போயிட்டுக்கிறான்.
சாமி. ஆ. ஆ சாமி.
சந்தோஷம் இல்லை. ஏதோ அந்த நிலைமைக்கு கதியாயிடுச்சு அந்த வீடு.
அந்த டைரி சாமி. 5 ரூபா 10 ரூபா சம்பாதிச்சு கண்டவங்க கூட்டிட்டு போயிட்டு சாமி.
ஏதோ நான் எல்லாமே நல்லபடியாக நடத்தி தந்தேன்.
ஆமா சாமி.
ஏவே ஏதோ இந்த மட்டசாமி எப்பவுமே உங்கள் கூட துணையாக இருக்கணும்னா என்னையே இப்படி பண்ணிட்டானுங்களாடா.
ஆமா சாமி, எங்களுக்கு நீதான். ஆமா சாமி.
அப்பா, என் செல்ல மகனே, ஏதோ என் தங்க கோபுரமே, ஏதோ எங்கள் அப்பா இருந்திருந்தா உனக்கு ஆராதனை பண்ணி இல்லத்தில் கல்யாணத்துக்கு பேச்சு எடுத்து உனக்கு மாங்கல்யத்தை மனம் முடித்துட்டு போய் வருகின்ற டைம் வந்துட்டு இல்லாத போய் சேர்ந்துட்டேனே.
ஆமா சாமி. ஆமா சாமி.
அப்பா,
ஆமா சாமி.
அப்பா
அப்பா,
ஆமாப்பா.
என் மருமகளை பாருங்க, என் பெத்த பிள்ளையினுடைய உயிர் நிலையில இருக்கிற பொருளெல்லாம் கொண்டு போய் அப்படி கதி பண்ணிட்டானுங்களடா.
ஆமா சாமி. யாரு சாமி அப்படி பண்ணினாங்க?
ஆமாப்பா.
நான் தான் சொன்னேன், அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஆமா சாமி.
ஆமா சாமி.
அப்பா
தண்டனை கொடு.
தண்டனை கொடுக்குற நீங்க சொல்லுங்க.
பையனே, நீ எவ்வளோ சீக்கிரம் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற பாப்பாவை கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அந்த வீடு நிம்மதி கிடைக்கும்.
சாமி.
வீடு கட்டணும் கட்டணும்னு நினச்சுமே கட்ட முடியாத நிலைமைக்கே போய் சேர்ந்துட்டேன்.
ஆமா சாமி. கட்ட முடியலையே
ஆமாப்பா.
அந்த வீட்டில் அடிக்கடி அடிக்கடி வேதனை வச்சுனே இருக்கிறானுங்க.
சாமி. ஆமா சாமி.
நம்ம குடும்பம் வளரக்கூடாது, வாழக்கூடாதுன்னு
ஆ
ஆமாப்பா.
சந்தோஷம் இல்லாத கதியில் பண்ணுறானுங்க.
சாமி, நான் எங்க சாமி போட்டோம்?
நான் உயிரோட இருக்கும்போது என்னை தேடி வந்தானுங்க.
ஆ.
நான் செத்துட்டு பாடு எவனும் வரல அந்த வீட்டாண்ட.
ஆமா சாமி.
யாருமே வரல சாமி.
எப்படிங்கிற ஏறுக்கிற என் பையனை கூட சாப்பிட்ட கொண்டேன்னு கேட்கறது கூட யாரும் வரல.
யாரும் இல்லையா சாமி?
யாருமே இல்லைப்பா.
என் மச்சானை தவிர, என் மருமகளை தவிர, என் பொண்ணை தவிர யாருமே இல்லை.
என் அனாதை நான் 3 பேரும் கிடக்குறோம் சாமி.
ஆர்டர் வந்து
ஆமா சாமி.
இந்த நிலைமைக்கு தனியாயிட்டு ரேவதி.
அப்பா, ஏப்பா என்னை அனாதையா சாமி.
சாமி. அப்ப
ஏன் சாமி?
ரவே, அம்மா, அம்மா, ரேவதி, அம்மா பார்த்துக்க, கூட இருந்து தம்பியை பார்த்துக்கோ.
நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டியப்பா. சாமி. அப்பா, பாத்துக்கிறேன்ப்பா. சாமி,
அம்மா,
காசுலாம் யாரு சாமி கொடுத்த?
போதும்.
செல்வாக்கா கடைங்களில் தான் இருக்குது, என்னோட போட்ட இடத்துல தான் இருக்குது.
ஆ. சாமி, அந்த கடனை என்னைக்கு சாமி கட்டிட்டு
கடன் தொல்லை இருந்தாலும் நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டு அந்த இடத்துல கடன் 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 சொல்லிட்டு என்னோட அப்பாவுக்கு கொடுப்பாங்க நான் நினச்சேன்.
சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி.
கொடுக்காமே நான் செத்துட்டேன், வாங்காமே செத்துட்டேன்.
ஆமா சாமி.
புரியுதா இல்லையா?
ஆமாப்பா.
ஏதோ நான் இருக்கிறது தைரியம் தான் நீங்கள் வாழ்ந்தீங்க.
ஆமா சாமி, உன்
ஆமாப்பா.
நான் சாகும்போது என்னை எங்கே போயிட்டுமே, நான் சாகும்போது யாருமே இல்லையே, இடம் வெட்டி இடம்.
தைரியம் வாழ்ந்து விட்டு எங்களை விட்டுட்டு போயிட்டியே. ஆமா சாமி.
யாருமே இல்லைப்பா.
ஏதோ அந்த போக பாதை வரும் பாதை நடமாட பாதையிலே நான் செத்து கிடந்தேன்.
ஆமாப்பா.
புரியுதா இல்லையா?
ஆமாப்பா, புரியுது.
ஆமா சாமி.
உண்மைனா உண்மை, பொய்னா பொய்டா எங்கள் அப்பா.
ஆமா சாமி.
ஆமாப்பா.
அந்த நிலைமைக்கு கதியான எனக்கு. ஏதோ என் பொண்ணு கூட ரத்தம் துடிக்கல, காக்கா கத்தல, அந்த நிலைமைக்கு கதியாக இருக்கு.
ஆமாப்பா.
ஆமா சாமி.
ஆமாப்பா.
விவரம் புரியாத என் பொண்ணு. அம்மா
ஆ, சொல்லுப்பா.
எங்க மேல உயிரே இருப்பியே ராஜா.
என்னை விட்டு எப்படி நீ இருக்க?
எங்க
உங்களை பார்க்கணும் பார்க்கணும் தாங்க இந்த செலவு வந்துட்டேன்.
ஆமா சாமி.
ஏதோ எங்கெல்லாம் செத்து மாடு மாட்டிட்டு வந்தேன். என் பிள்ளைய பாதுகாப்பு பண்ணிக்கோ, என் பிள்ளைக்கு பாதுகாப்பு பண்ண அந்த வீட்டில், என் பொண்ணுக்கு பாதுகாப்பு பண்ணிக்கோ, இது உனக்கு பாதுகாப்பு பண்ணிக்கோ, என் மருமக என் மச்சானுக்கு பாதுகாப்பு பண்ணிக்கோ.
ஆமா சாமி.
என் மச்சான் மேலே தான் இப்போ காண்டு வச்சுருக்காங்க.
ஆமா சாமி.
ஏதோ இவனை ஒழிக்கணுன்ற ஒரு கடமையில் ஏதோ இந்த நிலைமைக்குள்ள கதிப்பட்டானுங்க.
அப்பா, நீ எங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கோப்பா.
ஏதோ
சாமி, நீ
அப்பா, அப்பா,
பார்த்துக்கிறேம்மா, எங்கள் அப்பா பார்த்துக்கிறேன்.
உயிரா இருந்த மாதிரி உயிரா இருந்த மாதிரி பாத்துக்க சாமி.
அப்பா, நீ தான்ப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
வா வா
அப்பா.
அவளுக்கு அந்த இடம் பர்மனெண்ட் பண்ணி கொடு.
பார்த்துக்கிறேன்ப்பா. நான் பார்த்துக்காத யார் பார்த்துக்கிறாங்க?
அவளுக்கு ஒரு கண்ணு பண்ணி கொடு சாமி.
நான் வீட்டுக்கே வரலையேமே, வெளியே தானே இருக்கிறேன்.
ஆமா.
ஐயோ சாமி, இடம் எங்களால தூக்க முடியல சாமி.
ஏண்டா என்னை கூட்டின்னு போ, கடன் தொல்லை ஆயிடுச்சு.
ஆமா சாமி.
என் பிள்ளைங்களை காப்பாற்றுறேன், என் மச்சானை காப்பாற்றி என் பொண்ணை காப்பாற்றுறேன்.
ஆமாப்பா.
ஏதோ இருக்கிறது இப்போ 4 பேர் தான்.
ஆமாப்பா.
ஆமா சாமி.
4 பேரும் நிம்மதி இல்லாத அளவு
ஆமா சாமி, அலமாதிரி கிடக்குறமே.
ஆமாப்பா.
அந்த இடத்துல கேட்ட இடத்துல கூட காசு கொடுக்கல.
ஆமா சாமி.
ஆமாப்பா.
அந்த நிலைமைக்கு கதியாக இருக்கிற வீடு. அப்பா
சாமி.
அப்பா, சொல்லுப்பா.
நீ வாங்குற சம்பளத்தில் நிம்மதி இல்லாத கதியில் பொழுது போடுற வீடு.
ஆமா சாமி.
ஆமாப்பா.
ஏதோ எங்கள் அப்பா இருந்திருந்தா நான் ஓடோடி என்னைக்காவது ஒரு நாளைக்கு 1500 சம்பாதிச்சிருப்பேன்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
ஆமாப்பா.
இன்னைக்கு நிம்மதி இல்லாத கதையில் அலமந்துக்கிறேன். அப்பா ஏதோ அந்த தோட்டத்து பக்கத்தில் தான் நான் வரேன், அந்த தோட்டத்தில் தான் நான் வருவேன்.
அப்பா. சரி. ஆ, சரிப்பா.
நிம்மதி இல்லாத கதையில் ஆவாய்க்க அந்த இடத்துல அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிற பாப்பாக்கிலேயே நான் சொல்லிட்டேன்.
சரி சாமி.
ஆ, சரிப்பா.
ஏதோ
சாமி, 500 பணம் கொடுத்துன்னு சொல்றாங்களே சாமி, அதை நீ குடுத்தியா சாமி?
ஏதோ ஆ ஏதோ
500 பணம் 50,000 கொடுத்துட்டுறாங்க சாமி.
ஏதோ கொடுத்துருக்கேன்.
யாருக்கு சாமி?
ஏதோ கிடைக்கிற கையில்.
அவங்க பேரு கடைக்காரங்க இல்ல சாமி. அவங்க நான் கொடுக்கலாம் வாங்கலுங்கிறாங்களே சாமி.
ஏதோ ஏன் வாங்கல?
வாங்கணும்.
ஒவ்வொருத்தனையும் ஒழிச்சிடுவேன் நான்.
அன்னைக்கு ஒழிச்சு கொண்டா சாமி.
ஏதோ ஒழிச்சிடுவேன் போய் வாசலாக சொன்னா.
நீ ஒழிச்சு கொண்டாந்து அந்த காசுலாம் எங்களுக்கு
அப்பா,
ஏதோ வா
சேர்த்தனாதான் அரிசி எடுத்த காசு
யாரும் இல்லப்பா.
வா.
வாங்கிட்டு இருக்கிறாங்க சாமி.
அப்பா, காசுலாம் யாரும் தர மாட்டேங்கிறாங்கப்பா.
ஏதோ இன்னைக்கு செத்துட்டு வாயில மண், உயிரோடுக்கும் வாயில சோறு கதியில் அவனுக்கு பண்ணுறானுங்க.
ஆமா சாமி. ஒரு ஊர்ல இறச்சிட்டு போயிட்டே சாமி.
அப்பா, நீ தான்ப்பா எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணும்.
ஏதோ நான் செத்துடுவேன்னு தெரியுமா எனக்கு?
என் பிள்ளைய கூப்பிட்டா, என் பிள்ளைய கூப்பிடாத, என்னை கூப்பிட்டுக்கோன்னு சொன்னேன்.
சரிம்மா. ஆ சரிப்பா.
ஏதோ அதனால தான் என்னை கூப்பிட்டுச்சு.
சரி சாமி.
ஏதோ அந்த விளையாட்டு பொம்மை ஏதோ ஏதோ தெய்வமாக இருந்து காப்பாற்றுறேன்,
ராஜா, நீ போய் எங்களுக்கு தெய்வமா இருந்து காப்பாத்து சாமி.
காப்பாத்து பாப்பா,
நாங்க ஒரு நாள் கூட எங்களை விட்டு நீ போகலையே.
காப்பாற்றுறேன், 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 காப்பாற்றுறேன். நீ அழுவாதே.
அப்பா,
அப்பா.
எப்படி
நீ போய் யாரும் பணம் கொடுக்க சாமி. அவங்க வந்து கொண்டு போய் சாமி.
நான் கொடுக்க வைக்கிறேன், கொடுக்க வைக்கிறேன்,
நம்மள வீடு இல்லாத வாசல் இல்லாத நவதானிய மக்களை விட்டுட்டு போயிட்டு.
கொடுக்க வைக்கிறேன், கொடுக்க வைக்கிறேன், வீடு கட்ட வைக்கிறேன். என் மச்சானோட உதவியில கட்ட வைக்கிறேன்.
அப்பா.
எம்மா ரேவதி,
அப்பா அப்பா
அப்பா.
சாமி, பட்டு நல்லா
எம்மா ஏதோ
அப்பா அப்பா
கொடுத்துருந்தாங்க சாமி. எனக்கு ஆசீர்வாதம்
நானே வந்து பிறக்கிறேன், நானே வந்து பிறப்பேன், நானே வந்து பிறக்கிறேன்.
அப்பா அப்பா அப்பா
பழனி, நானே வந்து பிறக்கிறேன், நானே வந்து பிறக்கிறேன்.
நான் சொல்லுமாம்மா. சரி மாமா.
சாமி.
ஏதோ அம்மா
ஆ.
அப்பா,
வேற என்னென்ன சந்தேகமாடா?
இல்லப்பா, எனக்கு இப்படி என்னை நாலு ரோட்ல நடு ரோட்ல என்னை விட்டுட்டு போயிட்ட, கடை வச்சு கொடுத்து எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
ஏதோ ஏதோ அந்த அம்மன் அருவாக்கு பாப்பா கிட்ட சொல்லுமா, அந்த கடைக்கெல்லாம் பந்தனம் பண்ணி தருவாங்க, நல்லபடியாக இருக்க வைப்பாங்க.
சாமி, வியாபாரமும் ஆக மாட்டேங்குது சாமி.
அப்பா வியாபாரம் ஆக மாட்டேங்குதுப்பா.
நான் தானே பண்ணேன்.
ஆமா, நான் எப்படி சாமி பழகிட்டு?
அம்மா நீ இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த தொழிலை வச்சு கொடுத்தேன்.
ஆமா சாமி.
தொழிலின் பிரகாரம் இந்த அப்பா போய் சேர்ந்துட்டு வச்சு கொடுத்தாலும் சரி, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் பார்க்கறதில்ல.
ஆமா சாமி.
உன் கடையில் தொழிலெல்லாம் நல்லபடியாக ஆகணும்னா இந்த அம்மன் சரி நினச்சிக்குமா.
வியாபாரமும் ஆகல சாமி. கொடுத்த பணமும் கொடுக்கல. எப்படி சாமி மக்களை வச்சு காப்பாத்திட்டேன்
அம்மா
ஆ
சாமி?
அம்மா, தொழில் நல்லா இருக்கணும், கடன் தொல்லை தீரணும், நிம்மதி இருக்கணும், வீடு கட்டணும்னா
சொல்லுப்பா. ஆ ஆ
ஆமா சாமி.
அந்த வீட்டில் இருக்கிற சூழ்நிலை எழுதுக்கிறா.
ஆ சரிப்பா.
சேவையான பிரச்சனை எனக்கு நிம்மதி இல்லாதடி அந்த பொம்மை என்னை தலை சாச்சிச்சு.
ஆ
போகும் பாட்ட வரும் பாட்ட நடமாடு பாருங்க கட்டணும்.
சாமி, இந்த 12 மாதம் குடும்பமே நாசம் பண்ண சாமி.
அப்பா, யார் உனக்கு பண்ணாலும், யாரு உனக்கு பண்ணாலும் அவங்க எல்லாத்தையும் நீ போய் விட்டுற.
ஏதோ இப்போ தானே என்னோட வார்த்தை கேட்டேன். ஏதோ ஏதோ நான் பண்ணுறேன்டா, பண்ணணுன்னா ஒரு நிபந்தனை காட்சி.
எங்க சாமி பொழைக்க வை சாமி. உங்களுக்கு முன்னாடி பொழைக்க வையே.
அப்பா, எங்களுக்கு முன்னாடி வந்து காட்டுற.
ஏதோ அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன் அம்மா கையில் சொல்லி அந்த அம்மா வீட்டுக்கு கொண்டு போடா.
சரி சாமி.
ஆ சரிப்பா.
கொண்டு போறேன் சாமி.
கொண்டு போனால் நான் காட்டுறேன்.
ஆ
நம்ம அந்த வீட்டுக்கு கொண்டு போனால் அப்படி இருக்கும்.
ஆ
ஏதோ அந்த வீட்டில் இருக்கிற சூனியத்தினுடைய அகற்றம் அப்படி இருக்கும்.
ஆ சரிப்பா.
சாமி.
அம்மா
ராஜா, நான் அங்கே இருக்கட்டுமா? நான் வடக்கு பக்கம் போயிட்டேன் சாமி.
அங்கேயே இருந்துக்கோ, அங்கேயே இருந்துக்கோ.
ஆ
நான் வாங்கியிருக்கேன் பாரு ஒரு இடம்,
எங்க சாமி போகட்டும்?
ஆமாப்பா.
அந்த இடத்தின் பிரகாரம் வீடு கட்ட வைக்கிறேன்.
எங்க சாமி?
இடம்
எங்க சாமி நம்ம எங்க
எங்கப்பா?
அந்த இடத்துல தான் நீ வாழ்றிய அந்த இடத்துல.
அங்கே மேலேயப்பா.
புரியுதா இல்லையா?
மேக்க போலாமா சாமி?
இடம் மேற்கால நான் ஒரு இடம், புரியுதா இல்லையா?
ஆ புரியுதுப்பா.
நம்ம கிழக்கு வந்துட்டுமா சாமி?
மேற்கால ஒரு இடம், இடம் கிழக்கால இடம் நிம்மதி கிடைக்கணும்னா அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற பாப்பா கையில் சொல்லி என்னோட நான் சத்த இடத்தை விட்டுட்டு போகாத, புரியுதா இல்லையா?
ஆ ஆ ம் ஆ சரி. ஆ சரி சாமி.
அந்த நிலைமைக்கு கட்டியாந்த அந்த இடத்துல வீடு கட்டி வாசல் கட்டி என் பொண்ணுக்காக விட்டுடு.
ஆ ம் ம்.
என்னோட கிழக்கால ஏதோ ஏதோ கிழக்கால அந்த இடம் இருக்குது பாரு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அந்த இடத்தின் பிரகாரம் நீ போ. ஏதோ என் பொண்ணை அனாதை விட்டுட்டாரு.
சரி சாமி. ம்.
எல்லாம் ஒன்றா இருங்களே பழனி,
ஒன்றும் விட மாட்டேன் சாமி.
சொல்லுங்கம்மா.
எல்லாம் ஒன்றா இருங்களேப்பா.
ஆ சரி.
அப்பா அப்பா அசோக்கே, என் பையனை பார்த்துக்கிறியப்பா?
ஆ சொல்லுங்க. ஆ
என் வாய் சட்ட பையனை பார்த்துக்கிறியா?
ஆ
அப்பா அப்பா அம்மா
ஆ
சாமி.
ரேவதி அம்மா அப்பா அப்பா, என் உயிர் போக மாட்டா இல்லை,
அப்பா. ராஜா.
ஆ ஆ ஆ
இப்பாச்சி இருங்கடா பழனி ரேவதி.
அப்பா டாமி எங்கப்பா போனா?
சாமி சாமி.
அப்பா டாமி எங்கப்பா காணோம்?
சாமி.
சாமியெல்லாம் சாவாச்சிட்டாங்கடா.
ஆ
யாருப்பா?
சாமியை கொண்டு வருமியா இங்க?
ஆ.
கொண்டு வரலப்பா, எடுத்துட்டே வரல, கொண்டு விட்டாங்க.
எடுத்துட்டு வந்து சாமி, நான் தொலைவா இருப்பேனே.
ஏதோ ஒரு நாளைக்கு சாமியை இங்கே கொண்டு வா.
ஆ
சாமி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல கூட நிம்மதி இருக்கும்டா.
ஆ ஆ.
அப்பா இந்த டாமி கொண்டு விட்டாங்கப்பா.
ஏதோ ஏதோ கொண்டுட்டாங்க.
கொண்டு விட்டாங்க சாமி.
கொண்டுட்டாங்கப்பா.
ஏதோ டாமி மாதிரியே, ஏதோ டாமி மாதிரியே ஒரு டாமியை இங்கே எடுத்துட்டு வந்து கொடுப்பி அந்த அம்மன் சன்னிதானத்துக்கு
ஈய போயிட்டேன்.
கொண்டு தரப்பா.
கொண்டு வந்தா நிம்மதி கிடச்சி அவங்க குடும்பத்தையே அழிக்கிறேன்.
சரிப்பா.
சரி சாமி.
புரியுதா இல்லையா?
ஆ சரிப்பா.
டாமியை கொண்டு வா.
ஆ
ஆ சரிப்பா.
டாமி மாதிரியே ஒரு சின்ன டாமியை கொண்டு வந்து
ம்.
ஆ சரிப்பா.
அந்த அம்மன் சன்னிதானத்தில் விடு.
சரி
அந்த
ஆ சரிப்பா.
சாமி.
கால பைரவனை.
ஆ
ஆ சரிப்பா.
புரியுதா இல்லையா?
ஆ புரியுதுப்பா.
சரி சாமி.
வா பயணி,
ஆ சரிப்பா.
ஆ சரி.
அந்த கால பைரவனை கொண்டு வந்து விட்டா நான் நிம்மதி.
நல்லபடியாக எங்களுக்கு குழந்தை பிறந்து நல்லா இருந்துச்சுன்னா நான் கொண்டாந்து விட்றேங்க சாமி.
ஆமா சாமி, நல்லா இருக்குது சாமி.
அப்படியே இல்லைப்பா, முதல்ல கொண்டு வந்து விடு.
சாமி.
சரி சரி.
அதுக்கப்புறம் சிசு பாக்கியம் என் பையனுடைய உயிர் உடல் எல்லாத்தையும் நீக்கி தரேன்,
ஆ ஆ
சாமி.
ஆ சரி
தொழிலெல்லாம் போக்கி தரேன்,
ஆ
சரி
கடன் தொல்லை நீக்கி தரேன், சொத்தூர் கட்டத்தை நிலைநாட்டி தரேன்.
ஆ சரி சாமி. சாமி, நான் கூப்பிட்டு நேரமா நீ எனக்கு துணையே வரணும் சாமி.
ஏதோ
அப்பா நான் எங்க கூப்பிட்டாலும் நீ வரணும்.
ஏதோ ஏதோ நான் இன்னும் வரலப்பா,
என்னை விட்டா எங்களுக்கு யாரு சாமி?
ஆ?
இப்போ தான் வந்துட்டுறேன்.
ஆ
இல்ல.
என்னை அதுக்குள்ளே கட்டில போட்டு என்னை தொட்டில் இட்டு அந்த சுடுகாட்டில் அந்த ஹரிச்சந்திர கோவிலாண்ட நிம்மதி இல்லாத கதையில் உட்காந்துட்டானுங்க.
ம் ம்.
புரியுதா இல்லையா?
சாமி.
ஆ புரியுது.
ஏதோ அது நீங்களும் சொன்னால் என்னை கொண்டு வா, அந்த சாமியை கொண்டு வந்து விடு.
அப்பா அப்பா ஆ. அப்பா.
அப்பா இப்போ நாய்
ஏதோ
இல்லடா,
வாங்கிக்கிறப்பா.
ஏதோ
நாய்
அது
அதுதான் நான் சொல்கிறதுடா.
இல்லப்பா, நான் இப்போ
ஏதோ அங்கே வாங்கிக்கிட்டு பெருசு இல்லை, இந்த அம்மன் சன்னிதானத்தில் ஒரு டாமி கொண்டு வந்து விடு.
இல்லடா, நாய். அப்பா. கொண்டாந்து விடுறேன் சாமி, கொண்டாந்து விடுறேன் சாமி.
ஏதோ அம்மா அம்மா, ஏதோ ஏதோ நான் சொல்கிறது உனக்கு புரியல, இவ்வளோ நேரம் சொன்னேனே.
அப்பா. அப்பா. ஏப்பா எப்படிப்பா நீ செத்த? நீ புரியுதுப்பா, எனக்கு புரியுது.
ஏதோ அந்த நிலைமைக்கு போகும் பாட்டை வரும் பாட்டை நடமாட்ட பாட்டை.
சரிப்பா.
நான் சாப்பிட்டேன் கொண்டேன், எனக்கு கொஞ்ச நேரத்துலேயே என் உயிர் இப்படி நடமாடிக்கினே செத்துட்டுமா. என்னை யாரும் அடிச்சு கொள்ள.
ஏன் சாமி, ராம்நாடு ஆஸ்பத்திரி சேர்த்து போயிட்டாங்களா சாமி?
ஆ
ராம்நாடு ஆஸ்பத்திரி தான் போய் ஊசி செத்து போயிட்டாங்கிறாங்க சாமி.
அப்படியெல்லாம் இல்லை, போய் தான் நான் கதியானேன்.
ஆ.
ஏதோ இந்த நிலைமைக்கு ஊசினால தான் கதியாகல, அந்த பொம்மையில தான் நான் கதியாயிட்டேன்.
சரி சாமி. ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது சாமி.
உயிர் ஊசி போட்டுலாம் நான் சாகலை.
ஆ.
ஏதோ அந்த பொம்மையில தான், அந்த பொம்மை தான் என் பையன் உயிர் கேட்டுச்சு.
ஆ. ஆ.
எந்த பொம்மை சாமி?
ஏதோ அந்த வீட்டில் இருக்கிற வேதனை,
எங்க சாமி?
ஆ.
ஏதோ அந்த வேதனை தான் அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிற பாப்பா கிட்ட சொன்னேன்.
ஆ.
ஆ, சரி சாமி.
ஏவல் விசுவாசம்,
ஆ.
ஆ.
அதுதான் என்னை கொண்டு போச்சு.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் மூலமாக என்னை கெட்டி பண்ணி அப்படியே சாவாச்சிருச்சு.
ஆ. ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ, புரியுது சாமி.
புரியுது.
இந்த நிலைமைக்கு கதியாச்சு.
ஆ.
சாமியும் போயிட்டேன், நானும் போயிட்டேன்.
ஆமா சாமி, மூணு
ஆமாப்பா.
ஏதோ ஏதோ
உயிர் போயிரு சாமி.
அப்பி போயிட்டாப்பா.
ஏதோ அவனும் போயிட்டேன், நானும் போயிட்டேன், எல்லாம் போயாச்சு.
ஆ. ஆமா சாமி.
ஆமாப்பா.
அந்த கால பைரவன் ஒரு அங்கீகாரம் பட்ட அந்த இடத்துல என்னை திருத்தலத்தில் கொண்டு வந்து விடுறான் ஒரு கால பைரவனை.
விடுறேன் சாமி.
ஆ சரிப்பா.
என்னை விட்டுனா நிம்மதி கிடைக்கும்.
ஆ. சாமி.
அது பிரகாரம் கடன் தொல்லையை போய்க்கிடுவேன், சந்தோஷமாக இருக்குவேன்.
ஆ. சாமி, பையனுக்கு அந்த வேலை பரம்பரை பண்ணி கொடு சாமி.
ஏதோ வேலை பர்மனெண்ட் பண்ணி தரேன்.
அவனுக்கு வாழ்க்கை சாமி. எங்களுக்கு எங்க போறதுனே தெரியல சாமி.
ஆ வாழ்க்கையின் பிரகாரம் இப்போ ஏதோ அந்த வீட்டில் இருக்க பொருளெல்லாம் எடுத்துட்டு அது பிரகாரம் செய்ய அந்த கால பைரவனை கொண்டு வந்து நிறுத்திடா.
உன்னை நம்பி வாழ்ந்துவிட்டு. ஆ. ஆ.
சரிப்பா.
சாமி, பாப்பாளுக்கு பிள்ளைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாத போகுது சாமி.
டேய் ஏதோ ஆ என் பொண்ணுக்கு தானே,
வீட்டுக்கு போது கூட்டிட்டு கூட்டிட்டு ஓடுவேன். ஆமா சாமி.
பாப்பாவுக்கு
என் பொண்ணுக்கு
இப்ப யார் சாமி எங்களை கூட்டிட்டு
அக்காவுக்கு உடம்பு சரியில்லை
ஏதோ
போவாங்க?
சொல்லுப்பா.
அக்காவை ரேவதி ஏதோ அந்த அம்மன் சன்னிதானத்துக்கு கொண்டு வா.
ஆ. ம். ஆ.
கொண்டு வந்தீங்கன்னா நிம்மதி பயன்படுத்தி தரேன்.
சரி சாமி.
ஏதோ அந்த பிரகாரம் இந்த கால பைரவன் தான் நமக்கு துணை.
ஏன் சாமி, நான் பாப்பாளுக்கு வேலை கிடைக்குமே சாமி.
வா, ஏதோ வேலை கிடைக்க வைக்கிறேன். ஏதோ இன்னும் நானும் ஒரு ஒன்றும் கொண்டு வரணுமா?
ம்.
இப்பயும் என்னால் ஒன்று ஒன்றா தான் செய்ய முடியும், இப்பயே செய்ய முடியாது.
ஆ, சரி சாமி, சரி சாமி. ஆ.
அந்த கால பைரவனை கொண்டு வந்து நிறுத்துவியடா?
ஆ, நிறுத்துறேன் சாமி.
ஆ ஆ நிறுத்துறேன்ப்பா.
நிறுத்துவியா? எப்போ நிறுத்துவேன்? இன்னும் நான் இன்னும் ஒரு 10 நாள் தான் இருப்பேன் இங்கே.
வரேன் சாமி. ஆ.
ஏதோ இந்த மொட்டைசாமி ஏதோ 10 நாள் கழிச்சு என்னை கொண்டு போயிடுவான் அந்த மந்திரவாதி.
ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
ஆ சரிப்பா.
கொண்டு போய் என்னை ஏதோ அந்த ஹரிச்சந்திர கோவிலாண்டே கட்டில் போட்டு கட்டு போட்டுடுவான்.
ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ சட்டை உடச்சி
ஆ, புரியுது சாமி.
ஏதோ அதுக்கப்புறம் நான் வர முடியாது.
தான் வரணும்.
ஆ.
நீ தான் வரணும்.
ஏதோ அந்த ஏதோ கட்டு உடைக்க முடியாது என்னால்.
வரணும் சாமி, நீ கட்டு உடச்சுட்டு நீ வரணும் எங்களுக்கு துணையா. அப்புறம் நாங்கள் என்ன சாமி பண்ணட்டுங்க?
இப்போ தான் உடச்சி வந்துட்டேன். அந்த காலபைரவனை கொண்டு வந்து விடு.
ஆ.
ஏதோ அந்த வீட்டுக்கு அந்த அம்மன் அருளாக்கு சொல்கிற அந்த அம்மா கொண்டு போடா.
ஆ சரிப்பா.
சரி சாமி.
கொண்டு போய் அந்த காலபைரவனை அந்த அம்மா கூடவே கொடுத்து அனுப்பிச்சிடு.
ஆ. சரி சாமி.
அது பிரகாரம் செய்.
ஆ.
நான் இன்னும் 10 நாளுக்குள்ளே நீ கொண்டு போ.
சரி சாமி.
பயனே
ஆ சரி.
சாமி.
கொண்டு போறியா?
ஆ கொண்டு போகிறேன்.
கொண்டு போய் அந்த வீட்டில் இருக்கிற வேதனையெல்லாம் தீர்த்துக்கோ.
கொண்டு போகிறேன். ஆ.
அப்போ தான் நான் எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி தர முடியும்.
ஆ சரி. ஆ சரி.
சரி சாமி.
போயிடும்.
ஆ.
ஏய் வா, அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிற பாப்பாவை நம்பு பயனே.
ஆ சாமி. ஆ.
ஆ.
சரி சாமி.
என்னோட நம்பன்னா எல்லாமே கை கொடுக்குறேன்.
ஆ.
ஆ சரி.
அம்மா அம்மா ஐயோ அம்மா ஐயோ.
ஆ, சாமி, எங்களை காப்பாத்து ராஜா, எங்களை காப்பாத்து.
கொண்டே உயிர் போடு. அம்மா அப்பா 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 அப்பா.
அப்பா அப்பா. ஓய். நவருங்க.
இட்டு போய் சாவடிச்சேன் பத்தியடி, சாவடிச்சிட்டேன். அடுத்தாலும் விதி பிரகாரம் ஒரு குழந்தை பாக்கமே இல்லாத பண்ண பத்தியா? வரேன்டி, அடுத்தாலும் உன் தம்பி வரேன்டி, வரேன் வரேன், சாவடிக்கிறேன், உன் கூடத்தையே சாவடிக்கிறேன். உன் நாயை சாவடிச்சேன், உங்களை சாவடிச்சேன், உங்கள் அப்பனை சாவடிச்சேன், அந்த வெள்ளை கலரில் இருக்கிற நாயை சாவடிச்சேன்டி. என்ன செய்ய போறீங்க? என்னடி செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? நீ நொண்டிட்டே என்ன செய்ய போற? வாடா வா, உன்னை தள்ளுறேன். ஏன்னா மோகினி விசுவாசத்தில் உன்னை சதி பண்ணுன ஆட்டுன்னு தெரியலையே அவனுக்கு. உயிர்நிலையை பிடிச்சி போடா டே, நீ என் வேலை செய்கிற வேலை இதை உன்னை தேவடியாக தான் கண்டுபிடிச்சி என்னை சதி பண்ணிட்டான். பப்பனை நான் தாண்டி கொண்டேனே. உங்களுக்கு முகத்தில் பேசுனா எனக்கு தொடையில பேசுடா. வாங்கடா, உங்களை பார்க்குறேன், உன் குடும்பத்தையும் அழைக்கிறேன், வாங்கடா. வரேன் வரேன் வரேன், வாடா வா, நடந்து வா வா. உள்ளே போய் உட்காரு, ஹாஸ்பிட்டல் உள்ளே போய் உட்காருடா. உட்காரு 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 உட்காருடா. போடு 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 போடு, ஊசி போடு. சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிட்டு வா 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 வா. உனக்காக காத்துட்டு இருக்கிறேன். இந்த மல்லி மல்லி, ஐயோ இந்த தேவடியை காப்பாத்திட்டாளே. ஐயோ ஐயோ ஐயோ, நான் உனக்கு என்னடி செய்தேன்? இது வரலும் 67 குடும்பத்துக்கு எடுத்தேன் என் குரு கையில இருந்து. அப்துல் காதர் வா அப்துல்லே, இன்னும் நான் எங்கே வரப்போறேன் இந்த மல்லி? ஐயோ ஐயோ, இந்த பழனி கொண்டு வந்து கண்டுபிடிச்சி சாவச்சிட்டானே. அடி ரேவதி நொண்டிட்டாளி, எப்படிடா கண்டுபிடிச்சிங்க என்ன? ஐயோ, இந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்துட்டாங்களே. ஏதா வரேன்டா வரேன், பின்தொடர்ந்தே வரேன். இந்த தேவடியா என்னை கண்டுபிடிச்சிட்டானே. ஐயோ ஐயோ, அப்துல் காதர், நீ எப்படிடா வருவேன்? என்னை இங்கே பிடிச்சிட்டானே. ஐயோ, இந்த தேவடியா கருப்பு தேவடியா அவனு கையில் பேசிக்கிட்டே என்னை பிடிச்சிட்டானே.
ஐயோ இந்த பண்ணி ஐயோ ஐயோ அட மொட்டை சாமி மொட்டை ஐயோ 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 ஆ ஆ.